ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சமாரியாவிலிருந்து கலிலேயாவிற்கு வந்த ஆண்டவர் கானாவூரில் இருக்கிறார். அங்கேதான் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றியது. தொழுகைக்கூட தலைவர் ஒருவர் வந்து இயேசுவிடம் தன் மகன் உடல்நிலை குன்றியிருப்பதாகவும் அவனை வந்து குணமாக்குமாறும் கேட்கிறார். கப்பர்நகூமிலிருந்து வந்திருக்கின்றவர் நூற்றுவர் தலைவன் பெற்ற அதே நலனை தானும் பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஆசையில் வருகிறார். நூற்றுவர் தலைவனிடமிருந்த விசுவாசம் அவரிடமில்லை. ஆனால் புதுமைக்கு பிறகு அந்த விசுவாசத்தை அவர் பெற்றுக்கொள்கிறார். நீங்கள் கண்ணால் கண்டால் அன்றி விசுவசிக்க மாட்டீர்கள் என்று அவருக்கு கண்டிப்பும் சொல்லுகிறார். நீர் வந்து குணமாக்கும் என்று சொன்னபோது, போ, உன் மகன் குணமாவான். அவர் சொன்ன வார்த்தை அந்த மகனுக்கு குணம் அதே நேரத்தில் அப்பொழுதே கொடுக்கப்படுகிறது. இந்த ஜபக்கூட தலைவர் தன்னுடைய பணியாளர்கள் வந்து சொல்லுவதை கேட்டதும் அவர் சொன்ன நேரமும் அவன் குணமானதும் அது ஒரே நேரமாக இருக்கிறது. விசுவாசம் கொள்கிறார். இயேசுவினுடைய இந்த புதுமை, அவருடைய கடவுள் தன்மை எங்கிருந்தாலும், எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும், எத்தனை யுகம் தாண்டியிருந்தாலும் அவர் நினைத்தால் மனிதன் குணமாவான் என்பதுதான். அவருடைய நினைவு இருந்தால் போதும் மனிதர்கள் குணமாவார்கள். அவர் விருப்பப்பட்டால் போதும் நாம் குணமாவோம். அவர் விருப்பப்பட வேண்டும். அவர் விருப்பத்திற்கு ஏற்ப நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். விசுவாசமும் கடவுளின் விருப்பமும் இருக்கின்ற போது மனிதர்கள் குணமாகிறார்கள். பாவத்திலிருந்து, நோயிலிருந்து, பலவீனங்களிலிருந்து மனிதன் குணமாகிறான். அடிமைத்தனத்திலிருந்து குணமாகிறான். அவர் விரும்புகிறார். அவர் விரும்பினால் நாம் குணமாவோம். எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் நாம் ஜெபிக்கின்ற போது அவர் நினைத்தால் நாம் குணமாவோம். நம்முடைய சுற்றத்தார், உற்றார், உறவினர்கள் எல்லாரும் குணமாவார்கள், வாழ்வு பெறுவார்கள். எனவே அவருடைய விருப்பத்தின்படி, அவருடைய விசுவாசத்தின்படி, அவர் மீது வளமையாய் விசுவாசம் கொண்டு வாழ பழகிக்கொள்வோம்.
எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காகவும் எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காகவும் நன்றி ஆண்டவரே. உமது அருளுக்கு நன்றி, ஆற்றலுக்கு நன்றி. எந்த இடத்தில் நாங்கள் நின்று கூக்குரல் விட்டாலும் நீர் விரும்பினால் நாங்கள் எல்லாவற்றிலுமிருந்து குணமாவோம், புதிய மனிதர்களாக உருவாகுவோம். நீர் விரும்பும் ஆண்டவரே, நோயற்றோர் உடல்நலம் பெறவும், பல்வேறு நோய் நோக்காட்டினால் வருந்துவோர்கள் ஆறுதல் பெறவும் நீர் கிருபை புரிந்தருளும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.